உலகத்தில் அதிகமாக மழை பெய்ய ஆரம்பிக்கும். யஸ்கீஹில்லாஹுல் கைஸ். முதலாவது உலகத்தில் அதிகமாக மழை பெய்ய ஆரம்பிக்கும். நான் சொல்றதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு நீங்களே பார்த்துக்கோங்க. சொல்லக்கூடிய அடையாளங்கள் உலகத்தில் நடக்கிறதா இல்லையா என்பதை நான் மிம்பரில் சொல்ல தேவையில்லை, நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளலாம். இரண்டாவது அடையாளம் சகோதரர்களே, மழையை மாத்திரம் பாருங்கள். உலக வரலாற்றில் மக்காவில் இதுவரைக்கும் வராத வெள்ளம் இந்த மாதம் வந்திருக்கிறது. இலங்கையில் எத்தனையோ இடங்களில் பெய்யாத பருவங்களில் எல்லாம் மழை பெய்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ விமானங்கள், ஐந்துக்கு மேற்பட்ட விமானங்கள் கனமழையின் காரணமாக, காலநிலை மாற்றத்தின் காரணமாக சகோதரர்களே விழுந்து நொறுங்கி இருக்கிறது. முதலாவது அடையாளம் அதிகமாக மழை பெய்யும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது அடையாளம் யுஹ்ரிஜுல் அர்து நபாத்தஹா. அல்லாஹு தஆலா பூமிக்கு கட்டளை போடுவான், பூமி பயிர்களை விளைச்சல்களை வெளியாக்க ஆரம்பிக்கும். இரண்டாவது அடையாளம். மூணாவது அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வதஹ்ருஜுல் மாஷியா வதஹ்ருஜுல் மாஷியா, கால்நடைகள், ஆடு மாடுகள், ஒட்டகங்கள் பெருக ஆரம்பிக்கும். நாலாவது அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வதஅதுமுல் உம்மா, பலகீனமாக இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் பலத்தை கொடுக்க ஆரம்பிப்பான். இது நாலாவது அடையாளம். ஐந்தாவது அடையாளம் முஸ்னத் அஹ்மதில் வருகிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யுப்அஸு அலா உம்மதி அலா இக்திலாஃபின் மினன் நாஸ், அலா இக்திலாஃபின் மினன் நாஸ். மக்களுக்கு மத்தியில் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது ஒற்றுமை இருக்காது, சண்டை தான் நடக்கும், பிரச்சனை தான் நடக்கும், ஒற்றுமை இருக்காது சொன்னார்கள். ஆறாவது அடையாளம் வஸ்ஸலாசில், அதிகமான பூகம்பங்கள், பூமி அதிர்ச்சிகள் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது இந்த உலகத்தில் ஏற்படும். சகோதரர்களே, நேஷனல் எர்த்குவேக் இன்ஃபர்மேஷன் சென்டர், தேசிய தேசிய பூமி அதிர்ச்சி தகவல் மையம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். கடந்த பத்து வருடங்களாக கடந்த பத்து வருடங்களாக இந்த உலகத்தில் ஒவ்வொரு வருடமும் இருபதனாயிரம் பூமி அதிர்ச்சிகள் நடக்கிறது.
ஒவ்வொரு நாளும் முழு உலகத்திலும் ஐம்பது பூமி அதிர்ச்சிகள் நடக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஆறாவது அடையாளம் சகோதரர்களே, ஏழாவது அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்னு மாஜா, ஹாக்கிம் போன்ற ஹதீஸ்களில் வருகிறது, தத்லுஉ ராயாத்து சூத் மின்.